எங்கள் டீமை வின் பண்ணதே கிடையாது அவங்க. டீம் பேர் சொல்ல வேண்டாம், வின் பண்ணதே கிடையாது அவங்க.
ஓகே. ஆ.
அவங்க கூட ரவுண்டு அவங்க ஃபஸ்ட் ஹாப்பில் அப்போ தேர்ட் ரைடில் இருக்காது.
ம் ம்
அப்போ ஃபுல்லாக பாயிண்டில் எடுத்துகிட்டு அவங்க போயிட்டுருக்காங்க. எங்களை வெறுப்பேற்றிட்டே இருக்காங்க. ஏன்னா லீடில் இருக்கிறாங்க அவங்க. எங்கள் அப்பா வெளியே நின்று வெறியாகிறார், தம்பி லாஸ்ட் மினிட்ல ஒரு ஜம்ப்பு நான் கூட எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட அப்படியே கூடிட்டாங்க. கையில் வைக்கிறாங்க காசு, கையில் துணிக்கிற எவ்வளோ பிடிச்சுன்னு தெரியல, அவ்வளோ காசு. சார் மீட் பண்ணணும் அப்படின்னு கேட்கவும் போய் பார்த்தோம். வேலைகளையும் பார்த்தாரு. இந்த பையன் கரெக்டாக இருப்பான், கொஞ்சம் ஆக்டிங் கற்றுக்கணும், நீ கபடி நீ விளாண்டுருவ சூப்பராக, ஆனால் வந்து ஆக்டிங் கொஞ்சம் பண்ணணும். அவர் வந்து அவர் மாரி சார் என்கிட்ட கேட்டது என்னென்னா, ஃபஸ்ட்டு துருவுக்கு இன்ஜுரி ஆகக்கூடாது, ஆல்மோஸ்ட் அங்கே விளாண்டு கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, நீ அடுத்த கட்டத்துக்கு துருவ் வந்து கீழேருந்து மேலே போகிறான், கேம் வந்து அப்டேட் ஆகிருக்கும்.
ம்
அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நீ மாடிஃபை பண்ணு, கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கணும் அப்படிங்கிறது. நானும் மேட்டு விட்டு நான் மண்ணுக்கு வரேன்.
ம் ம்.
ஏன்னா நான் பெரும்பாலும் மேட்டில் தான் விளாடுவோம். நம்ம மண்ணில் வேகமாக ஓடும்போது நின்னோம்னா நிற்க முடியாது, இழுத்துக்கிட்டு போவோம் ஒரு மாதிரி தேஞ்சி அந்த இடத்துல கொப்பளம் போட்டுருவோம்.
வலிக்கிற மாதிரி.
அந்த அளவுக்கு ஃபுல்லாக டேப் அடிச்சுட்டு அது மாதிரி உறுத்தும். வெயில் வேறையா, அது பேபி ஸ்கின் ஆகிடும் கீழே தோல் உறிஞ்சிச்சுன்னா, வச்சா இன்னும் எரியும். ஒரு கபடி பிளேயர் என்னாலே அது முடியல, இரிட்டேட்டாக இருக்கும். ஆடும்போது பண்ண அது ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான். அது துருவெலாம்.
பைசனை தவிர்த்து உங்களுக்கு தமிழ் சினிமாவில் வந்த கபடி படங்கள் ரொம்ப பிடிச்சது எது?
வெண்ணிலா கபடி குழு பிடிக்கும் எனக்கு.
வெண்ணிலா கபடி குழு.
எனக்கு கிட்டத்தட்ட நிறைய டைம் பார்த்துருக்கேன். கிணத்து மேட்டில் உட்காந்து வெண்ணிலா கபடி குழுவில் உட்காந்து பேசுவாங்க, இந்த வாரம் மேட்சுக்கு போவோமா, அதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன்.
ம் ம். ஆமாம் ஆமாம்
அப்பா சாமி அங்கே ஆடிட்டு இருப்பார், இங்கே கபடி ஆடிட்டு இருப்பார்.
ஆமாம்
அப்போ லாஸ்ட்டு அவரு இங்கே உட்காரும்போது இங்கே துரு உட்காந்துன்னு முன்னாடி அந்த தண்ணி பக்கெட் ஒன்று இருக்கும், அப்போ உட்காந்துட்டு இருப்பார் களைச்சி போய் இவர் அந்த வாயில் பிளட்டெல்லாம் இருக்கும்.
ஆமாம்.
அது உண்மையான பிளட் அது எல்லாமே அவருக்கு.
Filmibeat Tamil நேயர்களுக்கு வணக்கம். நானும் உங்கள் ரஞ்சித். இந்த ஒரு ஸ்பெஷலான கான்வர்சேஷனில் நம்மளோட இணைஞ்சிருக்கவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கபடி பிளேயர். தமிழ்நாட்டில் இவர் பேர் சொன்னால் கபடி விளையாடுற எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் தெரியும். அப்படி ஒரு முக்கியமான பிளேயர். இப்போ நடிகராகவும் அவதாரம் எடுத்திருக்காரு. வேறு யாரும் இல்லை, கபடி பிளேயர் மற்றும் நடிகரான prapanjan அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ஓகே.
ஏன்னா கபடி பிளேயர் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண அதை தாண்டி இப்போ எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியுது.
ம் ம் ம். ஆனால் கபடி பிளேயராக உங்களை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நடிகராகவும் இப்போ கொஞ்சம் பரிச்சயமாக இருக்கீங்க அந்த படத்தில், பைசன் படம் மூலமாக. ஸோ நிறைய விஷயங்கள் பேசலாம். முதல்ல கபடியிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். கபடி நம்ம ஊரில் இருக்கிற, குறிப்பாக அந்த கிராமப்புறங்களில் அதிகமாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து அதிகம் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. கபடி மேலே எப்போ ஆர்வம் வந்தது உங்களுக்கு முதல்ல?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே கபடி விளையாட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஊரில் கபடி விளையாண்டுட்டு இருப்பாங்க அவங்கெல்லாம், அப்பா மாமாலாம். அவங்கள பார்த்து திருவிழா காலங்களில் விளையாட ஒரு ஆரம்பித்தது. ஏன்னா சொந்த ஊருக்கு உள்ள அது ஒரு கோலாகல கொண்டாட்டமாக இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு மத்தியில் விளையாட ஆரம்பிச்சது தான். ஆனால் திருவிழா முடிஞ்சிருச்சு, கபடி ஆசை அப்படியே என்ன தொடர்ந்தே வந்துருச்சு. ஸோ அதுதான் உண்மையாலுமே ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சது தான்.
ஓகே. பட் இதை தான் நம்மளுடைய லைஃபாக நம்ம கோலாக மாற்றணும் அப்படிங்கிறது தோணுச்சா அப்போ அந்த டைமில்?
இல்லை, நான் என் சந்தோஷத்துக்காக விளையாட ஆரம்பிச்சது தான் கபடி.
இல்லை. ஓகே. ம் ம்.
ஏன்னா அது தெரியல, ஒரு அது ஒரு அது ரொம்ப ஒரு ஆசை, அளவு கடந்த ஆசை அது அது விளையாடும்போது. ஸோ அதுதான் நாம் இந்த அளவுக்கு வரணும் அப்படின்லாம் நினச்சலாம் நான் எதையுமே பண்ணது கிடையாது. இப்போ வரைக்கும் பைசான் படம் வரும்னு கூட எனக்கு தெரியாது. நான் இந்த அளவுக்கு எல்லாருக்கும் பரிச்சயமாகவும் Pro Kabaddi விளாடுவேன், எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறலாம் அந்த அளவுக்குலாம் தெரிஞ்சில விளாடல. எனக்கு கபடி விளாடணும்னு ஆசை. அதுக்குண்டான நான் அதோட அது பண்ணேன், நான் விளையாண்டேன், நல்லா விளையாண்டதுனால அதுக்கு உண்டான ஒரு பலனாக தான் இதெல்லாமே.
ஓகே. ஆனால் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்களா பையன் இந்த மாதிரி கபடிக்கு போகிறது?
ஆமாம், அப்பா அம்மா எல்லாருமே கபடி பிளேயர்ஸ் தான். நாங்கள் வீட்டில் ஊரே கபடி பிளேயர் இருக்கும்போது ஸோ எனக்கு அது வந்து பெருசாக தெரியல.
ஓகே. ம்.
எனக்கு அந்த ஒரு நீ போகக்கூடாது அப்படிலாம் இல்லை. அடிபட்டாலும் திரும்பவும் ரெக்கவரி பண்ணி திரும்பவும் மேட்ச் விளையாட தான் பார்ப்பாங்களே ஒழிய அந்த கபடி விளையாட போகக்கூடாது அப்படிலாம் இல்லை. காலேஜ் முடிச்சும் நான் விளையாண்டுட்டே தான் இருந்தேன். வேலைக்கெலாம் போகல. வேலை வாய்ப்பு போனால் அது வரைக்கும் அந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்தது வீட்டில்.
ஓகே. எந்த ஊர் நீங்கள்? எந்தெந்த டீமில் ஆரம்பத்தில் விளாண்டீங்க?
நான் சொந்த ஊர் சேலம் சங்ககிரி, அக்கமாப்பட்டின்னு ஒரு ஊர்.
ம் ம்.
அங்கே தான் விளையாண்டுட்டு இருந்தேன். ஒரே ஊருக்குள்ள சின்ன வயசில் அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணது. ஆனால் முறைப்படி கபடி கற்றுக்கிறது வந்து சாமி பண்ணு அப்படின்ட்டு என்னோடய கோச் அவர் தான்.
ஓகே.
அவர்கிட்ட தான் நான் முறைப்படி கபடி கற்றுக்கிட்டேன். அது ஒரு கிளப்பு, எல்லா ஊர் சுற்றி இருக்கிற, ஆமாம், செவன் பஸ் தாலியூர் கிளப்பு அதுதான்.
நீங்கள் விளாண்ட முதல் கிளப் அதுதான் அப்போ? ம்.
அதில் தான் விளாண்டுட்டு இருந்தேன். அதில் தான் கபடி கற்றுக்கிட்டது. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக் விளாண்டு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் Pro Kabaddi மல்டிபிள் டீம், எல்லா டீம்லேயும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாச்சு.
ஓகே. ஸோ அந்த ஏரியா மக்களுக்குலாம் நீங்கள் ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருந்திருப்பீங்களே நீங்கள்.
ஆமாம், இப்போ நம்ம சுற்றி நம்ம கேட்குற விஷயம் பார்க்குற விஷயம் எல்லாமே வந்து என்னோடய ஃபீல்டில் கபடியில் இவ்வளோ சாதிச்சவங்க இருக்காங்கல்ல. ஏன்னா அப்பா அவங்க காலகட்டத்தில் அவருக்கு தெரிஞ்சிருக்காது, கூட விளாண்டுருப்பாங்க. ஆனால் கூட விளாண்டவங்க, அவர் கூட விளாண்டவங்க இவ்வளோ அச்சீவ் பண்ணி மனத்தி கணேசன் அண்ணன், ராஜரத்னம் சாமி பண்ணேன், புலேந்திரன் அப்படிங்கிற எல்லோரும் அச்சீவ் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ அவங்க அவருக்கு தெரியல, ஆனால் எனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஏன்னா வந்து நம்ம கண்ணார பார்க்குறோம் அப்படிங்கும்போது அதை ஒரு இன்ஸ்பயராக எடுத்துக்கிட்டு அதுக்கு கிளப்பு போனதுக்கப்புறம் ப்ரொஃபஷ்னலாக எப்படி விளாடணும் அப்படிங்கிறது அங்கே தான் கற்றுக்கிட்டது.
ம் ம். ஓகே. ஸோ நீங்கள் வளர வளர தான் உங்களுக்கு ராஜரத்னம், மனத்தி கணேசன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது.
ஆமாம், கிளப்பு போனதுக்கு கணேசன் மீட் பண்ணியிருக்கிறேன்.
மீட் பண்ணியிருக்கீங்களா அவங்க மீட் பண்ணி?
அவர் அண்டரில் விளாண்டுருக்கேன் தமிழ்நாடு ஃபெடரேஷன் ட்ராஃபி.
ஓ ஓகே. ம்
ராஜரத்னம் சார் அவர் பார்த்துருக்குறேன், ஆனால் பேசுனதில்ல இல்லை.
ம் ம்.
ஏன்னா இப்போ வருவார், கோச் வீட்டுக்கு வருவார், சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி ஏதோ ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்குலாம் நாங்கள் தூரம் அப்படியே தூரமாக இருந்து பார்த்து பழகிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம்.
ஓகே. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு கிராமத்தில் தானே வளர்ந்து வரீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இந்த படத்துலையும் கிட்டத்தட்ட அந்த ஒரு கான்செப்ட் தான் பண்ணியிருப்பாங்க. துருவ் வந்து கபடி ஆசைப்படுவார், ஆனால் அவங்க அப்பா வேணாம் அப்படின்னு தடுத்துக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு கேரக்டர். இதில் போனால் ஏதாச்சும் மாட்டிக்குவான் அப்பா, ஏன் இதுக்கு பகையாயிரும் அப்படின்ற மாதிரி. உங்கள் வீட்டில் அந்த மாதிரிலாம் எதுவும் பயப்படலையா, போனால் தான் பிரச்சனை வரும் அப்படின்ட்டு?
இல்லை, இப்போ எல்லாமே அந்த மாதிரிலாம் பயம் இல்லை நம்ம என் வீட்டில் எல்லாமே. ஏன்னா இவங்களும் அந்த கபடி விளையாண்டது தானே. ஸோ அப்படிங்கும்போது மற்றவங்க அவங்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க, எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது சரி எல்லோரும் இருக்காங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்தது.
ம்.
ஸோ அதனால் வந்து பயம் எதுவும் இல்லை.
சூப்பர். இப்படி பல டீமுக்கு விளையாடுறீங்க. முதன் முதலாக தமிழ்நாடு டீமுக்கு விளையாடும் போது அந்த அனுபவம் எப்படி இருந்தது? வீட்டில் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க அப்போ?
அது நான் அது எப்படின்னா சாஃப்ட் கேம், இந்த கேம்னு சொல்லுவாங்க, சவுத் இண்டியன் கேம் தான் சொல்லுவாங்க. அது வந்து நேஷனல்ஸு.
ம் ம்.
அது வந்து குறிப்பிட்ட நம்ம கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா இவங்க தான் விளாடுவோம். அந்த இதுக்கு விளாண்டு ஃபஸ்ட் டைம் நான் ரொம்ப ஜூனியர் 19 20 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். விளாண்டுட்டு வந்து கேரளாலேருந்து விளாண்டுட்டு வரும்போது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தே அங்கேயே மாலை மரியாதை பண்ணி பிக்கப் பண்ணி அந்த அளவுக்கு ரொம்ப செலிப்ரேட் பண்ணது.
19 வயசுலேயே தமிழ்நாடு டீமுக்காக விளையாடுறீங்க. ம்.
19 20 வயசு இருக்கு.
20 வயசுலேயே. ஆ.
ஆமாம், விளாண்டு அந்தளவுக்கு பிக்கப் பண்ணி செலிப்ரேட் பண்ணாங்க அந்தளவுக்கு. அப்புறம் அதுக்கு அடுத்து அடுத்து ப்ரொஃபஷ்னலாக ஆட ஆரம்பிச்சிட்டோம் அதுக்கப்புறம்.
ம்.
ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சுது.
ஓகே. நீங்கள் மறக்க முடியாத ஒரு மேட்ச் அந்த மாதிரியான மொமெண்ட் எதுவும் நடந்திருக்கா இது வரைக்கும் நீங்கள் விளையாண்ட மேட்ச்லேயே? இந்த ஒரு மேட்ச் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு போய் நாங்கள் ஜெயிச்சோம், அந்த மாதிரி மறக்க முடியாத மொமெண்ட்ஸ்.
லோக்கல் மேட்ச்சு ஒரு மேட்ச்சு நான் இப்போவுமே, ஏன்னா அந்த விஷுவல்லாம் மறைஞ்சிருச்சு. ஆனால் வந்து இப்போவுமே அந்த அந்த கண்ணு முன்னாடி இருக்கும். நான் வந்து எல்லா பக்கமும் Pro Kabaddi சொல்லுவேன்.
ம்.
ஆனால் இந்த மேட்ச்சை நான் இந்த இடத்த சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எப்படின்னா எங்கள் டீமை வின் பண்ணதே கிடையாது அவங்க. டீமே சொல்ல வேண்டாம், வின் பண்ணதே கிடையாது அவங்க.
ஓகே. ஆ.
ஒரு லோக்கலில் ஒரு மேட்ச்சு நான் சென்னை முடிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். எங்கள் டீம் போயிட்டாங்க, பசங்கள்லாம் போயிட்டாங்க. நான் சென்னையில் ஒரு டிபார்ட்மெண்ட் ட்ரையல்ஸ் கொடுத்துட்டு நான் அடுத்த நாள் நான் போகிற மேட்ச்சுக்கு அவங்க கூட ரவுண்டு. அவங்க ஃபஸ்ட் ஹாப்பில் அப்போ தேர்ட் ரைடில் இருக்காது, அப்போ ஃபுல்லாக பாயிண்டில் எடுத்துகிட்டு அவங்க போயிட்டுருக்காங்க.
ம் ம்.
எங்களை வெறுப்பேற்றிட்டே இருக்காங்க. ஏன்னா லீடில் இருக்கிறாங்க அவங்க. எங்கள் அப்பா வெளியே நின்று வெறியாகிறார், தம்பி எங்கே போய் ஆடுறது, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. அப்புறம் லாஸ்ட் மினிட்ல ஒரு ஜம்ப்பு, நான் கூட எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட என்னோட ஹைட்டு அவ்வளோ பெரிய ஜம்ப்பு, அப்படியே மேட்ச் மாறிடுச்சு.
ஓகே.
அப்படிங்கும்போது பொறுமையாக இருந்தால் வின் பண்ணலாம் அப்படிங்கும்போது மேட்ச் அப்படியே இழுத்துட்டு போகும்போது அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த இடத்துல ரொம்ப எனக்கு கிட்டத்தட்ட அப்படியே கூட்டிட்டாங்க. கையில் வைக்கிறாங்க காசு, கையில் துணிக்கிற எவ்வளோ பிடிச்சுன்னு தெரியல, அவ்வளோ காசு. இது ஈரோடு சைடெலாம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒன் சைடு டபுள் சைடு மேட்செல்லாம் போய் மேட்ச் மாற்றினதெல்லாம் இருக்குது.
ஓகே. ம்.
அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப நம்ம சைடில் ரொம்ப இதாக இருக்கும். எனக்கு அந்த மேட்ச் பெஸ்ட் மூமெண்ட்டாக இருக்குது. ஆனால் அந்த விஷுவலாக இருக்குது, ஆனால் அதை சுற்றி அதெல்லாம் இதாக இருக்கும். ஏன்னா ரொம்ப வருஷம், ஆமாம் ஆமாம், ரொம்ப வருஷம் ஆச்சு.
உங்களுக்கு தான் தெரியும், அந்த களத்தில் இருந்த உங்களுக்கு தான் தெரியும் அதோட அனுபவம் பயங்கரமாக இருந்திருக்கும்.
ஆமாம்.
ஓகே. இப்போ உங்களுடைய செட் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி செட் ஆகட்டும், பலருமே இப்போ கபடி மீதான ஆர்வம் வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சேஞ்ச் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இப்போது கபடிக்கு அது கொடுக்க அது வந்து இப்போது கிரிக்கெட்டு அதுக்கடுத்து ஒரு செலிப்ரேஷன் கேமை விட இப்போ கபடி வந்து Pro Kabaddi வந்ததுக்கப்புறமேட்டு நல்லா வளர்ந்துட்டு வருது. மக்களுக்கு அது மேலே ஒரு நம்பிக்கை வருது. கபடியிலையும் அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு அந்த ரக்கட் கேமுங்கிறத மறைஞ்சி கபடியிலையும் ஒரு மக்களுக்கு ஒரு புரிதல் வருது. இந்த கேம்லேயும் ஓகே நல்லா இருக்குது, ப்ரொஃபஷ்னலாக இருக்குது, ஸ்டாண்டர்டு மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா வந்து Pro Kabaddi வந்து மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் லீக் வந்ததுக்கப்புறம் ஸ்டார் ஹோட்டலு, ஃப்ளைட்டு, ஃபேன்ஸு அந்த மாதிரி ஆகிடும். இப்போது மேலும் இந்த பைசன் படம் வந்ததுக்கப்புறம் ஓகே இந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து அர்ஜுன் அவார்டு வரைக்கும் வாங்கலாமா, ஏன்னா கீழே இருந்து போகிறான் ஒருத்தன் அப்படிங்கும்போது யாராலையும் விளையாண்டுடலாம் அப்படிங்கும்போது ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அந்த ஒரு கபடி வந்து இப்போ ரொம்ப அப்டேட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறப்போ எல்லோரும் அதனாலவே கபடியை விரும்பி பண்ணுறாங்க.
ம் ம் ஓகே ஓகே.
இப்போது
இல்லைப்பா, ரீசன் வந்து Pro Kabaddi தான். Pro Kabaddi வரவும் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வருது எல்லாருக்குமே.
Pro Kabaddi வரும் மீடியா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் மாதிரி ஒரு வெளிச்சம் தெரியுது எல்லாருக்கும்.
ம் ம் அந்த ஒரு வெளிச்சம் கிடைக்கிறது. ம்.
ஏன்னா நான் பார்த்து வளரும்போது தூர்தர்ஷன் தான் பார்த்துருப்போம் நம்ம எல்லா ஸ்போர்ட்ஸும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு கேம் காட்டிகிட்டு இருக்கும்போது கபடி நம்ம ஆர்வமாக உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு வேறு கேம் ஸ்விம்மிங்கு வேறு கேம் வந்துடும். ஆனால் Pro Kabaddi நம்ம அது மாதிரி பார்க்கும்போது கிட்டத்தட்ட கேமரா மேலேயும் கீழேயும் அங்கேயும் பூந்து விளையாடுது. அந்த மாதிரி ஒரு நான் இப்போ பார்க்காத கபடியே இந்த மாதிரி ஒரு காமிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது வேறு பரிமாணத்தில் இருந்துச்சு. அது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, விளையாட தூண்டும் இல்லை அது.
ம் ம். நிச்சயமா. இன்னொரு பக்கம் வந்து இந்த மடந்தை கணேசன் அவர்களுடைய பயோபிக் நாம பார்க்கும்போதே அவருக்கு பிறகு தமிழ்நாட்டில் விளையாண்ட பலருக்குமே அந்த அரசு வேலை கிடைக்கிறதுல ஒரு கஷ்டம் இருக்குது, நிறைய பேருக்கு கிடைக்கல அப்படின்ற தகவலாம் கேள்விப்படுறோம். அது உண்மையா?
இல்லை இப்போது அப்பாயின்மெண்ட் இப்போ எல்லா பக்கமும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் இப்போ விளையாடுற பசங்க எல்லோரும் போல வாங்கிட்டு தான் இருக்காங்க அப்பாயின்மெண்ட்டு. ஆனால் கணேசன் அவரோட டிபார்ட்மெண்ட்டில் அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆகலை எனக்கு தெரிஞ்சு, இபியில் ஆகலை.
ம் ம்.
ஆனால் வந்து எல்லா துறையிலையும் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, வேலைவாய்ப்பு ஓப்பன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வெளி ஸ்டேட்லேயும் போகிறாங்க பசங்க. அதெல்லாமே ஓகே தான் இருக்குது.
போயிட்டு தான் நடந்து தான் இருக்குது.
ஆமாம், நடந்தது தான் இருக்குது. போலீஸில் டீம்லாம் எவ்வளோ நல்ல டீம், டிபார்ட்மெண்ட் டீம் இருக்குது தமிழ்நாட்டில்.
ம் ம்.
கம்பேர்லி நல்ல நல்ல டீம். ஒரு டீம் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே டிபார்ட்மெண்ட் டீமில் கிளப்பு, காலேஜ் எல்லாமே எல்லாம் நல்லா இருக்குது, ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குது.
ஓகே, சூப்பர். ஸோ கட் பண்ணி இப்போ அப்படியே நம்ம பைசன் பக்கம் வரலாம். பைசன் வாய்ப்பு எப்படி அமைஞ்சது? யார் அப்ரோச் பண்ணால் நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க?
பைசன் படம் வந்து ஃபஸ்ட்டு வள்ளிநாயக சார் தான் எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு இது இருக்குங்கய்யா வரீங்களா அப்படின்னு கேட்கவும், இல்லை சார் எனக்கு Pro Kabaddi இருந்தது அப்போது ஆப்ஷனில். இல்லைங்க சார் நான் வரல, எனக்கு Pro Kabaddi இருக்குது அப்படின்னு. சரி மூவி நீங்கள் சரி சார் நம்ம மேட்சுக்காவது வருவீங்களா அப்படிங்கும்போது, ஓகே சார் நான் ஒரு பிளேயராக வர பார்க்குறேன் சார் அப்படிங்கும்போது, நான் அது ஃபஸ்ட் நான் வரலன்னு சொல்லிட்டேன் வள்ளிநாயக சார்கிட்ட.
ம் ம்.
அவர் வந்து இப்போ பிளேயராக வரீங்கன்னு கேட்டார். நான் அப்போ சரி விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் அவர் மனசில் தோணிகிட்டே இருந்தது, இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர்த்திட்ட என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே கேட்டிருக்கேன், மிஸ் பண்ணிடாத அப்படிங்கும்போது. எனக்கு ஏன் அந்த மாதிரி தோணுச்சுன்னா, மாரி சார் அவ்வளோ எனக்கு பிடிக்கும், அவ்வளோ ஃபேன். அவரோட படத்தை நான் அவ்வளோ பார்த்துருக்கேன்.
எல்லாருக்குமே பிடிக்கும். அது இல்லாத ஒரு கபடி ரிலேட்டடாக வருது ஒரு மூவி. இந்த மூவி மிஸ் பண்ணிட்டோம்னா எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு பயம்னா போனால் ஏதாவது பேர் கெட்டு போயிருமோ அப்போல்லாம் இல்லை, இவ்வளோ பெரிய இடத்துலேருந்து நமக்கு ஒரு கால் வந்தது அப்படின்னா அதுதான் பயம். அதனாலே சடனாக Pro Kabaddi வேறு இருக்கா, ஸோ அதனால தான் நான் வேணாம் சொல்லிட்டேன். திரும்பவும் Pro Kabaddi எனக்கு கிடைக்கல, அதுக்கு அந்த சீசனில் கிடைக்கல. அப்புறம் மும்பை டீமில் கூப்பிட்டாங்க, நான் மும்பை டீமில் நான் வரல அப்படி சொல்லிட்டேன் நான்.
ஓகே. ம் ம்.
அகைன் வந்து ராகுல்கிட்ட இருந்து கால் வந்துச்சு.
ஓகே
என் ஒய்ஃபோட அக்காவோட ஹஸ்பண்டு, அவரோட ஃப்ரெண்டு தான் ராகுல், சகலையோட ஃப்ரெண்டு.
ஓகே. ம் ம்.
அவர் மூலிமா வரவும் சரி விடக்கூடாது அப்படின்னு பிடிச்சிட்டு அப்புறம் சரி சார் மீட் பண்ணணும் அப்படின்னு கேட்கவும் மீட் பண்ண போனோன்னே போய் பார்த்தோம். பையன் வேலைகளையும் பார்த்தாரு, இந்த பையன் கரெக்டாக இருப்பான் அப்படின்ட்டு ஓகே அப்படின்னு. சரி என் ரோலுக்கு கொஞ்சம் ஆக்டிங் கற்றுக்கணும், நீ கபடி நீ விளாண்டுருவ சூப்பராக, ஆனால் வந்து ஆக்டிங் கொஞ்சம் பண்ணணும், ஏன்னா வந்து பிளேயரை மேலே கூட்டி போ, ஹீரோவை மேலே கூட்டி போகிற நீ தான் அப்படிங்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு அது சரியாக தெரில. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு ஹைப் கிடைக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ஓகே. ஆக்சுவலாக உங்களுடைய கேரக்டர் வந்து ஒரு ராஜரத்னோடைய கேரக்டர் தானா? அது உங்களுக்கு தெரியுமான்னு பண்ணும்போது சொல்லிட்டாரு.
தெரியும். இது வந்து கணேசன் இந்த மாதிரி விளாண்டாரு, ஏசியன் கேம் விளாண்டாரு, அர்ஜுனா அவார்டு வாங்கினாருன்னு தெரியும்.
ம்.
ராஜரத்னம் அவரும் விளாண்டாரு தெரியும். ஆனால் வந்து இந்த ஒரு அந்த கான்வர்சேஷன் இருக்குல்ல, இந்த ஒரு உரையாடலில் இந்த மாதிரி ஃபைட்டு நடந்துச்சு, இதில் யாருக்குமே தெரியாது.
ஓகே. ம் ம்.
அவங்க மேபி அவங்க காலகட்டத்தில் கூட விளாண்ட பிளேயர்ஸு அவங்க 90s இருந்தப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பேப்பர் பார்த்து எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
விளாண்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆ.
இப்போ இருக்கிற தலைமுறைக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது இந்த மாதிரிலாம் கான்வர்சேஷன் நடந்துச்சா, இந்த மாதிரிலாம் ஃபைட் பண்ணாரா அப்படின்னு. ஏன்னா காமிச்சாங்க எனக்கு அந்த பேப்பர் கட்டி காமிச்சார் வள்ளிநாயகர் சார் காமிச்சார் எனக்கு. நாங்கள் ஒரு குரூப்பாக நான், சூர்யா சார், அப்புறம் அந்த கூட இருக்கிற ஏடிலாம் சேர்ந்து ஃபஸ்ட்டு அந்த ட்ரையலில் என்னை வச்சு டெஸ்ட் பண்ணுறாங்க.
ம் ம்.
என்னைய வச்சு அது ஒரு இந்தியா அந்த டீமில் இந்தியா பிளேயர் வச்சு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது அங்கே ஃபஸ்ட் நாங்கள் எடுத்தோடனே வந்து ஒரு இது பண்ணோம்.
ஓகே.
நாங்கள் ஒரு சின்ன ஒரு ரிஹர்சல் மாதிரி பண்ணி பார்த்தோம்.
ம் ம்.
நல்லா பண்ணுறீங்க ஐயா அப்படின்னு. வள்ளி சார் தான் எனக்கு அவ்வளோ மோட்டிவேட் பண்ணார், சூப்பராக பண்ணி வள்ளி எல்லா ஏடிஸும் சூர்யாலேருந்து ராகுலேருந்து ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அப்படி.
ஓகே. எதுவும் டேக் எடுத்தீங்களா நடிக்கும்போது? ஆனால் விளாட்றதை தாண்டி டைலாக் பேசுகிறது அந்த மாதிரி விஷயங்கள்ல
எனக்கு அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. எனக்கு சின்னதாக நிறுத்திடணும் ஒழிய அந்த அந்த மாதிரி பேசு இந்த மாதிரி பேசு அப்படிலாம் என்கிட்ட எதுவும் சார் கேட்கவே இல்லை இது வரைக்கும்.
ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த கோச்சு கூட பேசக்கூடிய அந்த ஒரு வசனம் இதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த வசனத்துக்கு தேட்டரில் அப்ளாஸ் விழுந்தது.
எனக்கு எனக்கு அதுதான் சொல்லணும்னு நீங்கள் கரெக்டாக எனக்கு என்னாச்சு, நான் என் ஸ்லாங்கு ஒரு மாதிரி இருக்கும், கொங்கு ஸ்லாங்கு தெரிஞ்சு பேசுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்
எங்கள் சைடில் அப்படி இழுத்து இழுத்து ஒரு மாதிரி பேசுவோமா, ஒரு வார்த்தை என்ன அப்போது அப்படி அந்த ஒரு அந்த அப்போன்னு அந்த வருதுல்ல, அது வந்து பேசும்போது டேய் இப்படி பேசக்கூடாது அப்போது அதோட முடிச்சிரு அப்படின்னு. அப்புறம் முடிச்சுட்டு ஹிந்தியிலலாம் ஒன்றும் சொல்லலை, டக் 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 டக்குன்னு முடிஞ்சு போயிடுச்சு. தமிழில் பேச மாட்டிக்கிட்டேன் நான். ஏன்டா டேய் ஹிந்திலையும் இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தியா, ஐயோ. அப்புறம் அந்த பயங்கர இதாக இருக்கும் அந்த இதெல்லாமே.
ம் ஏன் அந்த சீனே கொஞ்சம் நல்லா இருந்தது. நீங்கள் ஒரு மாடியிலேருந்து கீழே குளிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிற அந்த சீன்ஸ்லாம்.
ஆமாம்,
ஓகே, துருவ் பற்றி பேசலாம். ஏன்னா இந்த படத்தை கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் தன்னை அர்ப்பணிச்சிருக்காரு. கபடி முறையாக கற்றுக்கிட்டு விளாண்டாரு. நீங்கள் அவரோட ப்ராக்டிஸ் பண்ணியிருந்திருப்பீங்க, விளையாடும்போது பார்த்துருந்துருப்பீங்க. எப்படி விளையாடுறாரு கபடி அவர்?
கபடி நான் என்னை வந்து ஃபஸ்ட்டு மாரி சார் கூப்பிட்டு அந்த துருவ் அவரோட வீடியோலாம் காமிச்சார் இப்போது. ஏன்னா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கபடி ரிலேட்டடாக எப்படி கோஆர்டினேஷன் வரும்னு சொல்லி காமிச்சார் ஃபஸ்ட்டு. பார்க்கவும் நான் இதுக்கு மேலே சொல்லித்தரத்துக்கு அங்கே என்ன இருக்குது, ஏன்னா சொல்லித்தரதுன்னு இல்லை, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, நம்ம கூட ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது என்ன இருக்கணும் அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்கில்லும் பண்ணுறாரு. சூப்பராக கபடி இருக்குது, ஜம்ப்பு எல்லாமே அதில் பண்ணார். அவர் வந்து அவர் மாரி சார் என்கிட்ட கேட்டது என்னென்னா, ஃபஸ்ட்டு துருவுக்கு இன்ஜுரி ஆகக்கூடாது.
ம்
ஆல்மோஸ்ட் அங்கே விளாண்டு கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு இன்ஜுரி ஆகக்கூடாது, நீ சேஃபாக பார்த்துக்கணும். தென் வந்து நீ அடுத்த கட்டத்துக்கு துருவ் வந்து கீழேருந்து மேலே போகிறான். அப்போது வந்து நேஷ்னல்ஸு இந்தியா ஆடும்போது ஒரு பிளேயரோட, ஏன்னா ஆல்ரெடி வின் பேப்பர் மில் அப்படின்னு சொல்லி கிளப்பில் ஆடிட்டு இருக்கும்போது கேம் வந்து அப்டேட் ஆகிருக்கும். அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் நீ மாடிஃபை பண்ணு, கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கணும் அப்படிங்கிறது. அது வந்து அது மட்டும்தான், இன்ஜுரி ஆகக்கூடாது, கொஞ்சம் அப்டேட் பண்ணணும். ஆல்மோஸ்ட் அவர் நல்ல கபடி பிளேயரு, பயங்கர ஹார்ட் ஒர்க்கு. ஏன்னா நானும் மேட்டு விட்டு நான் மண்ணுக்கு வரேன். ஏன்னா நான் பெரும்பாலும் மேட்டில் தான் விளாடுவோம்.
ம் ம்
என் கால் வந்து பாதம் வந்து மேட்டுக்கு பழகி இருக்கும். அவரும் அப்படி தான், 6 மாதம் கேப் இருக்கும். திரும்ப வந்து விளையாடும்போது சின்னதாக நம்ம மண்ணில் வேகமாக ஓடும்போது நின்னோம்னா நிற்க முடியாது, இழுத்துக்கிட்டு போவோம் ஒரு மாதிரி.
வலிக்கிற மாதிரி.
ஆமாம், இழுத்துட்டு போவோம். அப்போ கால் இப்போ தேஞ்சி அந்த இடத்துல கொப்பளம் போட்டுரும். அந்த அளவுக்கு ஃபுல்லாக டேப் அடிச்சுட்டு அது மாதிரி உறுத்தும். வெயில் வேறையா, அது பேபி ஸ்கின் ஆகிடும் கீழே தோல் உறிஞ்சிச்சுன்னா, வச்சா இன்னும் எரியும். அதெல்லாம் ரொம்ப இரிட்டேட்டடாக இருக்கும், வலியை விட இரிட்டேட்டாக இருக்கும். அதை விட அது பண்ணுறாரு பார்த்தீங்களா அடுத்தது, அதுதான் நானே சொல்லுவேன், ஒரு கபடி பிளேயர் என்னாலே அது முடியல, இரிட்டேட்டாக இருக்கும். ஆடும்போது பண்ண அது ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான். அது துருவலாம்
அதான் அந்த கேரக்டருக்காக பயங்கரமான ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு இதில்.
பயங்கரமாக பண்ணியிருக்குது. எனக்கு வந்து நான் வந்து அவர் இப்படி நடித்தார் அப்படி நடித்தார் சொல்ல முடியாது. ஆனால் வந்து கபடி நான் பார்த்த ஒரு கபடி பிளேயராக ரொம்ப பயங்கரமான ஒரு ஹார்ட் ஒர்க்கு பண்ணது எல்லாமே, அடிப்பட்டது. அந்த ஒரு சில சீன்லாம் காயில் சராய்ப்பு கையில் சராய்ப்பு அதெல்லாம் இது கிடையாது, உண்மையிலுமே காயம்.
உண்மையில் அடிபட்டது அவருக்கு.
அந்த பிளட்டெல்லாம் நேஷனல்ஸ் விளையாடும் போதெல்லாம் அந்த சாமி ஆடுற சீன் ஒன்று, அவங்க சாங் ஒன்று வரும் தெரியும், Kaalamaadan சாங்கு.
ஆமாம் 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 ஆமாம்
இல்லை இல்லை, அந்த அவங்க அப்பா சாமி அங்கே ஆடிட்டு இருப்பார், இங்கே இங்கே கபடி ஆடிட்டு இருப்பார்.
ஆமாம்
அப்போ லாஸ்ட்டு அவரு இங்கே உட்காரும்போது இங்கே துரு உட்காந்துன்னு முன்னாடி அந்த தண்ணி பக்கெட் ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
அப்போ உட்காந்துட்டு இருப்பார் களைச்சி போய் இவர், அந்த வாயில் பிளட்டெல்லாம் இருக்கும். அது உண்மையான பிளட்டு அது எல்லாமே அவருக்கு.
ஓ,
அந்தளவுக்கு அந்த கிக் பண்ணி ஹிட் ஆகிடுச்சு அங்கே பிளட்டு, உண்மையான பிளட்டு. திரும்பவும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து திரும்பவும் டேக் பண்ணி விளையாண்டதெல்லாம் இருக்குது.
கிட்டத்தட்ட விக்ரம் சாரோட டெடிகேஷன் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இவருமே பண்ணிட்டு இருக்காரு இந்த படத்தில்.
நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் கண்ணால் பார்த்தா நான் சொல்லலாம். ஆனால் வந்து துருவ் உண்மையாலுமே வந்து கபடி வந்து சும்மா சீட்டிங் பண்ணாமல் கபடி உண்மையாலுமே கற்றுக்கிட்டு அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணது எல்லாமே இருக்குது. ஏன்னா நாம் வந்து பார்த்துடலாம் என்ன மற்ற ஏதாவது ஒரு கபடி மூவி ஏதாவது சும்மா ஆக்ஷன் பண்ணாங்கன்னா என்னடா கபடி ஆடுறாங்க அப்படின்னு. ஒரு கபடி பிளேயர் வந்து நல்லா இருக்குப்பா அப்படின்னு அவன் பார்த்து அந்த இடத்துல அந்த மெய்சில் இருக்கும்ல, அது ஒரு கபடி பிளேயருக்கு ஒரு கபடி பிளேயராக வந்து அவன் நினச்சானா கண்டிப்பாக அது வந்து அந்த இடத்துல அவங்க பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம் ம். இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த படத்துலலாம் பார்க்கும்போது இதெல்லாம் கபடியாக விளாட்றாங்க அப்படின்ட்டு, அந்த மாதிரி ஏதாவது படத்தை பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, ஒரு ஹிந்தி மூவி, ஒரு உமன்ஸ் மூவின்னு நினைக்கிறேன், அது பேர் தெரில, ஹிந்தியா தெலுங்குவான்னு தெரில. ஒரு பொண்ணு பின்னாடி ஓடி போய் கையை பிடிச்சி சுற்றி அந்த பொண்ணை தூக்கி போட்டு அவங்க அதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். இதில்
ம் ம்
நான் ஒரு பிளேயரு, இவ்வளோ தான் ஜம்ப் பண்ண முடியும், இவ்வளோ தான் ஜம்ப் பண்ண முடியும், இவ்வளோ தான் டச் பண்ண முடியும். நான் அங்கேருந்து இங்கே ஒரு 10 மீட்டர் தாண்டி வந்து குதிச்சேன்னா அது செட் ஆகாதில்ல. அந்த மாதிரி இதெல்லாமே பார்த்தா ஒத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்.
அதுதான் சீட்டிங் எது இருக்காது, ஜம்ப்பு கிம்பு எல்லாமே ஒரிஜினல் தான். அதெல்லாமே.
ஓகே. பைசனை தவிர்த்து உங்களுக்கு தமிழ் சினிமாவில் வந்த கபடி படங்கள் ரொம்ப பிடிச்சது எது?
வெண்ணிலா கபடி குழு பிடிக்கும் எனக்கு.
வெண்ணிலா கபடி குழு.
நான் கிட்டத்தட்ட நிறைய டைம் பார்த்துருக்கேன். கபடி படம்னு இல்லாமல் சார்பட்டா பரம்பரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸ்போர்ட்ஸ் படம் அப்படி எடுத்துக்கலாம்.
ஸ்போர்ட்ஸ் படம் நான் எப்பயாவது ரொம்ப டவுன் ஆகிட்டேன்னா அந்த சார்பட்டா பரம்பரை தான் பார்ப்பேன். நான் கிட்டத்தட்ட எல்லா ப்ரோ கபடியிலையும் எல்லா சீசன்லேயும் நான் அந்த ஒரு படத்தை 2-3 டைமாவது பார்த்துருவேன். சலிக்கவே சலிக்காது. டான்சிங் ரோஸ் கேரக்டர்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எந்த கேரக்டருமே நெகட்டிவாக இருக்காது அந்த இதில்.
ஏன்னா இங்கே கபடினா பட்டுன்னு எல்லாருக்குமே கமர்ஷியலாக ஞாபகத்துக்கு வர்றது கில்லி படம் தான். ஸோ கில்லி சொல்லுவீங்களோன்னு எதிர்பார்த்தேன் நான்.
இல்லை, அதில் கபடி கம்மியாக தான் காமிச்சிருப்பாங்க. இதில் தான் ஒரு கபடி பிளேயர் லைஃப். நான் வந்து அந்த கிணத்து மேட்டில் உட்காந்து வெண்ணிலா கபடி குழுவில் உட்காந்து பேசுவாங்க, இந்த வாரம் மேட்சுக்கு போவோமா, அதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன்.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
நான் ரியலாகவே நான் அதெல்லாமே பார்த்துருக்குறேன், அனுபவிச்சிருக்கிறேன். ஏன்னா எங்கள் மாமா சுற்றி ஊருக்காரங்களை உட்காந்து பேசும்போது நான் சின்ன பையனாக கை கட்டி வெடி மேட்சுக்கு போகலாமா, எப்படி போகலாம், வண்டி இருக்காது, நைட்டு மேட்ச் நடக்கும், இருட்டில் நடந்து போவோம் நாங்கள். ஒரு 4-5 கிலோமீட்டர் நடந்து போவோம் அந்த ஊருக்கு மேட்சுக்கு.
ம் ம்.
அதெல்லாம் ஞாபகம் வரும்ல எனக்கு அப்போது சூப்பரில். ஏன்னா பழசு ஞாபகப்படுத்து.
அது ஒரு யதார்த்தமான ஒரு படைப்பாக இருக்கும் அது.
இந்த படத்தை பார்த்தா அந்த அப்போ இருந்தவங்களுக்கு ஞாபகம் வரும். எனக்கு வந்து அந்த படத்தை பார்க்கும்போது எங்கள் மாமா அவங்கள சுற்றி மேட்ச் விளாண்டுருக்காங்களா, அப்போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சுல்ல. ஸோ அது ரொம்ப பிடிக்கும்.
Okay, super. இந்த பைசன் திரைப்படம் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துட்டீங்களா? பார்த்த பிறகு இந்த ஒரு சீன் ரொம்பவும் டச்சிங்காக இருந்தது, ரொம்பவும் பிடிச்சிருக்கு அப்படின்னா எது சொல்லுவீங்க? பர்டிகுலராக ஒரு சீன் மட்டும்னா.
எல்லா சீனுமே ஒரு சீனு எப்படி இப்படி கேட்டிங்கன்னா எனக்கு அந்த துரு ஃபைனல் இந்தியா செலெக்ஷன் கிடைக்கும்போது கிடைக்கல அப்படிங்கும்போது எந்திரிச்சு ஒரு மாதிரி நெஞ்சு தொண்டெல்லாம் அடைக்குது, நெஞ்சு அடைக்கிறது.
ம் ம். அழகம் பெருமாள்கிட்ட பேசுகிற சீன்.
அழக பெருமாள் சார்கிட்ட பேசுவார்ல அவர்கிட்ட அந்த சீன் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச சீனு. நான் துருவிட்டு கூட நான் சொன்னது கிடையாது. நான் ஆல் ஓவர் நீ சூப்பராக விளாட்றீங்க, நான் ஒரு கபடி பிளேயராக சொன்னேன். ஆனால் வந்து நான் துருவ இடத்துல இருந்திருந்தால் எனக்கும் அவரோட அப்படி தான் இருந்திருக்குமோ கிட்ட இடத்துல அப்படிங்கும்போது அந்த ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு, ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆச்சு.
சூப்பர். இப்போ நடிக்கவும் வந்துட்டீங்க, தொடர்ந்து நடிக்கிற ஐடியா இருக்கா?
எனக்கு சுத்தமாக தெரியல. எனக்கு ஸோ மாரி சார் நேற்று சொன்னார், நீ அவனுக்கு இயல்பாகவே வருதுன்னு. ஆனால் ஒரு பயமாகவே இருக்குது. ஏன்னா அது அது வருமா வராதா அப்படிங்கிறது ஒரு பயமாக. ஆனால் மாரி சார்கிட்ட போனோம்னா யாரையுமே பண்ணி நடிக்க வச்சுருவார் அப்படிங்கிறது ஓகே. ஏன்னா நான் ஸ்க்ரீனில் பார்த்துட்டேன் என்னோடய ப்ரெசன்ஸ் எப்படி இருக்குன்னு.
ம் ம்.
ஆனால் எனக்கு தெரில ஃப்யூச்சரில் நான் பண்ண முடியுமான்னு ஒரு தயக்கம் இருக்குது. ஒருவேளை கான்ஃபிடெண்ட்டாக இருக்குமோ இல்லை தெரியல எனக்கு அது என்னன்ட்டு. மேபி வந்தால் ட்ரை பண்ணலாம்.
இல்லை, நல்லாவே பண்ணீங்க. ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் பேசியாச்சு. வீட்டில் எவ்வளோ ஹாப்பி?
வீட்டில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், நான் மூவி பண்ணிட்டு வந்து இதெல்லாம் சொல்லுவேன் வீட்டில். சொன்னோன்னே அவங்களுக்கு அவங்க ஐடியாலஜியில் எப்படி வச்சுருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் ஸ்க்ரீன் பிளேயில் பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி. என் 3 வயசு பையன் இருக்கும், தேட்டர் சவுண்டுன்னா அவனுக்கு ஆகாது.
ம்.
ஆனால் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ மாமன்னன் கூட்டி போயிட்டேன், அப்புறம் அவதார் நிறைய படம் கூட்டி போயிட்டேன். தேட்டரில் போனால் வெளியில் தான் உட்காந்துட்டு இருப்பேன் நான், மூவி பார்க்க மாட்டேன்.
ஓகே.
ஆனால் இந்த படத்தை ஃபுல்லாக பார்க்க வச்சேன் நான் அவர்த்த.
Wow, super.
அந்த மாதிரி இது. ஏன்னா கபடி பிடிக்கும், என் கூடயே கபடிக்கு வருவான், எல்லா மேட்சுக்கும் கூட்டு என் கூடயே ரன்னிங் பண்ணுவான். ஆனால் சின்ன பையன், குட்டி பையன், வார்ம் அப்லாம் பண்ணுவான் என் கூட.
ம் ம்.
அந்த கபடிங்கும் போது அந்த நான் இருக்கேன். துருவுனா பழக்கம் அவனுக்கு ரொம்ப பழக்கம்னா பேசி இல்லை, அந்த தீக்குளுத்தி சாங் வந்ததுலேருந்து வீட்டில் ஓடிட்டுருக்கும் ஸ்க்ரீனில். அதை பார்த்து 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 ரொம்ப பழக்கம். அப்போ ஒரு நேற்று அந்த ப்ரீ ரிலீஸிங் மூவி வீடியோவில் பிடிச்சி மொத்தம் கொடுத்துட்டான்.
அந்த வீடியோ பார்த்தேன், கண்ணத்தை பிடிச்சி முட்டை கொடுக்குறது.
நான் அது தெரியாமல் பண்ண மாட்டான். அது வந்து ஃபெமிலியரான பேஸ். நம்ம என்ன ஆல்ரெடி நம்ம மூவி அதை வீடியோ பார்த்துட்டே இருக்கோம் நம்ம.
ம் ம்.
அப்படிங்கும்போது துருவுமே வந்து ஹாய் பிரகீத் அப்படின்னு சொல்லி நேம் சொல்லி பண்ணவும் இவனுக்கு இதாக பிடிச்சி மொத்தம் விட்டுறான். துருவுக்கு தெரியல. நான் நெக்ஸ்ட் டைம் சொல்லும்போது ரொம்ப சூப்பர், அழகான ரொம்ப சூப்பரான பையன்பா அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓகே ஓகே. ஆக்சுவலாக நீங்கள் Pro Kabaddi விளையாடும்போது இங்கே தமிழ் தலைவாஸ் விளையாடும்போது ஒரு பயங்கர ஃபேன் பேஸே உங்களுக்கு உருவாச்சு. நிறைய ரீல்ஸ் ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் கமெண்ட்ரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போது கபடி அந்த ஓரியண்ட்டாக இருக்கணும், எல்லாமே விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு பைசான் பண்ணதுக்கப்புறம் அந்த இது வந்தது.
ம்.
இதையும் விடக்கூடாது நம்ம அப்படின்னு. ஏன்னா வாய்ப்பு நம்ம போல் தேடி வந்ததுன்னா கண்டிப்பாக விடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா என்னோட இது வந்து நாம் வந்து கபடிக்கு நம்ம ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து அதுக்கு ஒன்று வேலை செஞ்சுருக்கோம். இப்போ வரைக்கும் நான் அதுக்கோட பலன் கிடைச்சிட்டு இருக்குது அப்படின்னு நம்புகிறேன் நான்.
கபடியில் யாரையும் ரோல் மாடலாக எடுத்திருக்கீங்களா?
இப்போ எல்லாருமே இப்போ ராஜரத்னம் சாரு, அப்புறம் கணேசன், எங்கள் சாமி பண்ண, எங்கள் அப்பா, அப்புறம் எங்கள் எல்லா பிளேயருமே ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டத்தில் அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருமே.
அவங்க ஸ்டைலாக இருக்கட்டும், அவங்க விளையாடுற இதாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தூர்தர்ஷனை பார்த்து நான் ராகேஷ்குமார்னு ஒருத்தர் முடியெல்லாம் ஃபுல்லாக விட்டுருந்தார். அவர்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஜம்பெல்லாம் அப்படி இருக்கும். அவரெல்லாம் பார்த்து ரொம்ப விருப்பப்பட்டிருக்கேன்.
இப்போது கரண்ட்டில் இந்த ஒரு கபடி பிளேயர் பயங்கரமாக விளையாடுறாருன்னா யார் சொல்லுவீங்க?
கரண்ட்டில் டெல்லி டீமில் ஆஷு மாலிக்னு ஒரு பிளேயரு, இதில் பயங்கரமான பிளேயர்.
ஓகே. ம்.
ஆனால் டிஃபெண்டிங்கில் பிடிச்சது வந்து நம்ம ஊர் பையன் ஒருத்தர் தீபக் சங்கர்ன்ட்டு பெங்களூர் புல்ஸில் விளையாடுறான்.
ஓகே, தீபக் சங்கர். ஆ. ம்.
எனக்கு ஆஷு மாலிக்கு தீபக் சங்கராக கேட்டால் தீபக் சங்கர் சொல்லுவேன். ஏன்னா ஆஷு மாலிக் பிளேயர் ஓகே, ஆனால் இந்த பையன் ரொம்ப லீனாக இருப்பான். கேம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும்.
பிடிக்காதவங்களும் பிடிக்க வச்சிடும். அந்த மாதிரி ஒரு கேமாக இருக்கும்.
Okay okay. இப்போ சினிமாவுக்குமே வந்துட்டீங்க. எப்படியுமே நீங்கள் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய ஹீரோ படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, யாராவது பிடிச்சிருக்கும். ஃபேவரட் ஹீரோனா யார் தமிழ் சினிமாவில்?
எனக்கு ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதி பிடிச்சிருக்கு, எனக்கு அவர் பிடிக்கும்.
ம்.
ஆனால் இப்போ கரண்ட்லி இவர் பிடிக்கும் எனக்கு, மணிகண்டன் சார் ரொம்ப பிடிக்கும்.
மணிகண்டன். ஓகே, என்ன காரணம்?
யதார்த்தமாக இருக்கும் நடிப்பு எல்லாமே. இப்போது ஜெய்பீமில் இருக்கட்டும், இப்போது ஒரு குடும்பஸ்தன்னு, அது லவ்வர், அது லவ்வரு ரொம்ப பிடிக்கும் அவர் நடிப்பு.
லவ்வர்.
நம்ம ஃபேமிலியில் பேசிகிட்டே அப்படி இருக்கும், ஒரு மூவி பார்க்கறங்கிறத மறந்துட்டு அது இதெல்லாம் குடும்பஸ்தன் மூவிலாம் அவர் ஹியூமர் பயங்கரமாக இருக்கும்.
ம்
அந்த இது மிமிக்ரி, அவர் இது அவர் வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் கேட்டிருக்கேன், என்னோடய நான் ஆக்டிங் கிளாஸ் போயிருந்தேன் சார்கிட்ட. சார் இந்த மாதிரி அவர் தான் ஜெய்பீமுக்கு காஸ்டிங் டைரக்டராக இருந்தார், சூரி சார்.
ம். ஓகே. ஆ.
சார் இந்த மாதிரி மணிகண்டன் சார் மீட் பண்ண முடியுமா? மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ரொம்ப இதாக இருக்கும்.
கூடிய சீக்கிரம் மீட் பண்ணுவீங்க.
நீங்களும் அப்படி தான் இருக்கீங்க பார்க்க, மணிகண்டன் மாதிரி பார்க்க
ஒரு நான் இருக்கேனா? வா, ரொம்ப நன்றி, thank you.
Look like.
So நிறைய விஷயம் பேசியாச்சு. லாஸ்ட்டாக ஒரு விஷயம், இப்போ நிறைய பேர் கபடி மீது மற்ற ஸ்போர்ட்ஸ் மீதெல்லாம் ஆர்வம் வருது நிறைய பேத்துக்குமே. நிறைய பேர் அதை நோக்கி வராங்க, நிறைய சவால்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரியான இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
இப்போது நம்ம வந்து இப்போ இந்த மூவியவே எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒரு பிளேயர் வந்து போகிறான்னா நான் அவனுக்கு இடையில வந்து எவ்வளவோ இது இருக்கும், ஒரு லவ் வரும், சுற்றி நம்ம 1000 பிரச்சனை வரும், பொருளாதாரத்தில் இது இருக்கும். அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவன் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. அவனுக்கு இதுதான், உனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னா அதை அதுதான் பண்ணணும். அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல நம்ம இந்த கேமை சாக்ரிஃபை பண்ண ஒரு லவ் பக்கம் போயிட்டாலோ, இந்த கேம் சாக்ரிஃபை பண்ணி நாம் வந்து சுற்றி நடக்கிற அந்த பிரச்சனை பக்கம் போயிட்டாலோ இது முடியாது. நம்ம உங்களோட எய்ம் இதுதானா அதை தான் பண்ணணும் நம்ம. அப்போ அந்த இடத்துல வந்து எனக்கே அது நடந்திருக்கு. நான் வந்து அவங்க ஃபேமிலியில் நடக்குது சொல்லிட்டு நான் அங்கே போயிருந்தேன்னா நாம் ரெண்டு பேரும் இப்போ பேசிகிட்டு இருந்திருக்க முடியாது. ஸோ இதெல்லாமே வந்து அது பிடிச்சி பண்ணணும். நம்ம எதையுமே அது முழுசாக பண்ணணும், எதையும் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான். நம்ம வந்து ஒரு இதுக்கு உண்மையாக இருந்தால் அது நமக்கு கடைசி வரைக்கும் உண்மையாக இருக்கும். அது ஸ்போர்ட்ஸ், படிப்பு எல்லாமே இருக்கட்டும்.
எதுவுமே எதை நேசிக்கிறோமோ அதில் உண்மையாக இருக்கணும்.
ஆமாம்.
ஆட்டோமேட்டிக்காக மற்றதெல்லாம் நடந்துடும். சூப்பர். ஸோ நிறைய விஷயம் பேசியாச்சு. பைசனுக்காகவும் வாழ்த்துக்கள். உங்களுடைய பயணமும் அடுத்தடுத்த லெவல் போகணும். ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ விஷயம் ஷேர் பண்ணிட்டதுக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.